ஒரு சாம்பார், அதுக்கேற்ற மாதிரி ஒரு சைட் டிஷ் ரெண்டும் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை கட் பண்ணி போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா பெருங்காயம், சாம்பார் தாளிக்கிறதுனால கொஞ்சம் செ பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்ட உடனே அதை லேசாக வதக்கி விட்டுட்டு அதுக்கான கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயும் தக்காளியும் போட்டிருக்கேன். முருங்கைக்காய் மட்டும் போட்டு இந்த சாம்பார் வைக்கிறோம். இப்போ வேக வச்ச பருப்பில் இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குழம்பு மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு ப்ரெஷர் பேனில் ஒரு விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. வெறும் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சிங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வேக வச்சுருக்கிற பருப்பை ஊற்றிக்கோங்க. முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் இப்போ குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சம் பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம சாம்பார்லேயே அதை நம்ம கலந்து கொடுக்கலாம். புளி கொஞ்சம் ஊற்றி அது கொதித்த உடனே மல்லித்தழையை தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் டேஸ்ட்டான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. இதுக்கேற்ற சைட் டிஷ்ஷு வெண்டைக்காய் கூட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கடுகும் சீரகமும் தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு இதில் இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கோங்க. வெண்டைக்காயை போட்டு கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கூட ஊற்றிக்கோங்க. இதுக்கு வெண்டைக்காய் வதங்குற அளவுக்கு வெண்டைக்காயை நல்லா அந்த வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த தக்காளியும் வெண்டைக்காயும் நல்லா வதங்கி வந்துடும். இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறமா சாஃப்டாயிரும் வந்து. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட திரும்ப மூடி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா கலந்து வந்துடும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் குழம்பு மல்லித்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இது கொஞ்சம் இன்னும் சாஃப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளருக்குள்ளே தண்ணி அதில் ஊற்றி திரும்பவும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் இது நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் நல்லா துருவி தேவையான அளவு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு மல்லித்தழையையும் தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த முருங்கைக்காய் சாம்பார் கூட இந்த வெண்டைக்காய் கூட்டு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஒரு சாம்பார் வைக்கிறோன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கூட்டும் செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.